இந்த 21ஆம் நூற்றாண்டு நவநாகரிக காலகட்டத்தில் வயது வித்தியாசம் இல்லாமல் பெரியவர், சிறியவர், பெண்கள், குழந்தைகள் என அனைவருமே ஒரு திருமண விழாவில் மணமகன் மணமகள் கால்களில் விழுந்து வணங்குவார்களா? அப்படி வணங்கினார்கள் என்றால் அந்த அளவிற்கு அவர்கள் செய்த சாதனை என்ன? அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் பரம்பரையா? வாளோடு தோன்றிய அரச பரம்பரையா? யார் இந்த உக்கடை தேவர்கள்? வாங்க விரிவாக காணொலியில் பார்ப்போம். நான் உங்கள் ஏழுகோட்டை நாட்டு சோழபாண்டியன். உக்கடை எஸ்டேட் என்று அழைக்கப்படும் ஊரானது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் பாபநாச வட்டத்திற்குட்பட்ட அம்மாப்பேட்டை அருகில் அமைந்துள்ள கள்ளர் மரபினரின் தேவர் பட்டம் தாங்கிய பாரம்பரியமிக்க உக்கடை ஜமீன் குடும்பத்தால் ஆட்சி செய்யப்பட்ட பகுதியாகும். பாரம்பரியமிக்க உக்கடை தேவர்களின் முன்னோர்கள் 17ஆம் நூற்றாண்டில் சாலியா தேவர் பற்றிய குறிப்புகள் கிடைக்கின்றன. சாலியா தேவருக்கு பின்பு ஆட்சி செய்தவர்கள் மத்தியில் வெங்கடாஜல தேவரை பற்றிய குறிப்புகள் அதிகமாகவே கிடைக்கப்பெறுகிறது. கள்ளர் மரபைச் சேர்ந்த தஞ்சாவூர் பாப்பா நாட்டை தலைமையாக கொண்டு ஆட்சி செய்த குறுநில மன்னர்கள் விஜயதேவர் என்ற பட்டமுடையவர்கள். அதேபோல் தஞ்சையில் மற்றொரு பகுதியில் கள்ளர் மரபைச் சேர்ந்த உக்கடை தேவர்களும் ஆட்சி அதிகாரம் செலுத்தி வந்தனர். சோழர்களுக்கு பிறகு தஞ்சையில் தேவர் பட்டம் தாங்கியவர்கள் சோழர்களின் வழிவந்த குறுநில மன்னர்களான பாப்பா நாட்டு விஜயதேவர்களும் உக்கடை தேவர்கள் என்பதே சரித்திரம். உக்கடைத்தேவர் குடும்பத்தில் உக்கடை ஜமீன் ராஜேந்திரகுமார தேவரின் மகன் விஸ்வநாத தேவர் மணமகள் இளவரசி சுபாஸ்ரீ திருமண காணொலியானது கடந்த 4 வருடங்களாக இணையத்தை ஆக்கிரமித்தது. அந்த காணொலியில் வயது, பாலினம், சாதி, மதம், பணத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு உக்கடைத்தேவர் உள்ளே நுழைந்ததும் அனைவரும் காலில் விழுந்து வணங்கினார்கள். மேலும் மணமக்கள் கால்களிலும் விழுந்து வணங்கினார்கள். இதனை காணொலியில் பார்த்த பலரும் வியப்புடனும் ஆச்சரியத்துடனும் மற்றும் சிலர் தவறுதலாகவும் எண்ணிவிட்டார்கள். இந்த மரியாதையானது அதிகாரத்தின் மூலம் பெறப்பட்டதல்ல. 21ஆம் நூற்றாண்டில் அதற்கான சாத்தியமும் இல்லை. அதற்கான காரணத்தை வரலாற்றில் சற்று 150 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி சென்றமையானால் நாம் அறியலாம். அன்றைய பிரிட்டிஷ் காலத்தில் கும்பகோணத்தில் ஏழை எளிய மக்கள் பிரிட்டிஷ் அரசிற்கு வரி செலுத்தவில்லை என்று பெரும்பாலான நிலங்களை பிரிட்டிஷ் அரசு ஏலத்தில் விட்டது. அதனால் பெரும்பாலான ஏழை மக்களின் நிலங்கள் பறிபோகும் சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சமயத்தில் உக்கடை வெங்கடாஜல தேவர் ஏலத்தில் வந்த அனைத்து ஏழைகளின் நிலங்களையும் அவரே வாங்குகிறார். ஏலத்தில் எடுத்த அத்தனை நிலங்களையும் மீண்டும் அதே ஏழை எளிய மக்களிடமே கொடுத்து அவர்களின் வாழ்வாதாரமான நில உரிமையை பாதுகாத்தார். உக்கடையில் உள்ள மக்கள் வெங்கடாஜல தேவரை ஏழைகளின் ரட்சகராகவே பார்த்தனர் என்று அன்றைய பிரிட்டிஷ் ஆவணம் சவுதர்ன் இந்தியா பை சோமர்செட் பிளேனில் குறிக்கப்பட்டுள்ளது.
உக்கடை வெங்கடாஜல தேவருக்கு பின்பு உக்கடை ஆட்சி செய்த முக்கிய நபராக வருபவர் அண்ணாசாமி தேவர். தஞ்சையில் உள்ள ராஜா மிராசுதார் மருத்துவமனையில் கிபி 1893 புறநோயாளிகளுக்காக மருந்தகத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அது மட்டுமில்லாமல் தஞ்சை ராஜா மிராசுதார் மருத்துவமனையில் எண்ணற்ற கொடைகளை அளித்ததால் ராணி எலிசபெத் கைகளால் சர்டிபிகேட் ஆஃப் மெரிட் வாங்கியுள்ளார். டெல்லி தர்பாரில் மரியாதை செய்யப்பட்ட ஒரே மிராசுதாரர் அண்ணாசாமி தேவர் மட்டுமே. மேலும் தன்னுடைய எஸ்டேட்டில் பொதுமக்களுக்காக முழு விவசாய நிலமாக மாற்றி அதன் மூலமாக சில விவசாய சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டார். அப்போதைய விவசாயத்துறை மெட்ராஸ் மாகாணத்தின் இயக்குனர் மன்னார்குடிக்கு வருகை தந்தபோது விவசாயம் சம்பந்தமான பல ஆய்வுகளை கொடுத்துள்ளார் அண்ணாசாமி தேவர் அவர்கள். கிபி 1906ஆம் ஆண்டு தஞ்சையில் நடைபெற்ற விவசாய கண்காட்சியில் உக்கடை தேவரின் எஸ்டேட்டில் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பயிர்கள், காய்கறிகள் பல தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை பெற்றது. நோய்வாய்ப்பட்ட ஏழைகளுக்கு மருத்துவம் கிடைக்க பல கொடைகளை அளித்ததற்கும் ஏழை மக்களுக்காக தினந்தோறும் அன்னதானம் அளித்தமைக்காகவும் அண்ணாசாமி தேவருக்கு ராவ் பகதூர் பட்டம் செனட் மூலமாக அறிவித்து அதனை சர் அர்தூர் லாலே வழங்கி புகழாரம் சூட்டினார். கிபி 1911ஆம் ஆண்டு பொதுமக்களுக்காக அவருடைய சேவையை உணர்ந்த அன்றைய பிரிட்டிஷ் மன்னர் ஐந்தாம் ஜார்ஜ் அரச பிரதிநிதியாக அண்ணாசாமி தேவரை கௌரவித்தார். தன் வாழ்நாள் இறுதி வரை கொடைத்தன்மையில் சற்றும் சளைக்காமல் வாரி வழங்கிய வள்ளலாகவே வாழ்ந்தார் என்று அன்றைய பிரிட்டிஷ் அரசு புகழாரம் சூட்டியது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வாரி வாரி வழங்கியும் அள்ளி அள்ளி கொடுத்தும் சிவந்த கைகளான உக்கடை தேவர்களில் இன்றும் ஏழை மக்களுக்காக உக்கடை தேவர் பள்ளிக்கூடம், அன்ன சத்திரங்கள் என்றும் இன்றும் அவர்களுடைய கொடைவள்ளல் தன்மையை உயிர்ப்புடன் உள்ளது. வெற்றிவேல் வீரவேல்.